அந்த வீரபத்திரன் கேரக்டர் வர்றப்ப பயந்து போர்வையை மூடிட்டு படம் பார்த்த ஆட்களில் நானும் ஒரு ஆள். அப்படி மிரட்டின ஒரு மன்சூர் அலிகானோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு படம். அதுக்கப்புறமா அவர் எவ்வளோ படங்கள் வில்லனா நடிச்சிட்டாரு, ஆனால் ஸ்டில் இன்னும் நின்று பேசுதில்லை. அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ஆர்க்குன்னு நான் பார்க்குறேன். இது தனக்கு 100வது படம் தானே, நம்ம வந்தோமா நின்னமா பாலிஷாக நடித்தோமா, நம்ம ஒய்ஃபோட ஒரு டூயட் போட்டோமா, இங்கிட்டு ஒரு சாங் வச்சாங்களா, வழக்கம் போல் ஒரு ஸ்லோ மோஷனில் சண்டையை போட்டோமா, கிளைமேக்ஸில் ஒரு கருத்து பேசணுமான்னு சொல்லி நம்ம கேப்டன் போயிருக்கலாம். ஆனால் இந்த படத்தை நீங்கள் போட்டு பாருங்களேன், இந்த கிளைமேக்ஸில் கோர்ட்டில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் சீன் இருக்கும், லாயர் விசஸ் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுவும் ஜட்ஜஸ் கூடயே இருக்கும். இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லா பார்ட்டிஸுமே நிற்க வச்சு கேள்வி கேட்குற, 34 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு டைலாக் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு ரைட்டப்பும் அதை வந்து அவர் பேசுகிறப்ப அவர்கிட்ட இருந்து எமோஷனும் நம்மளை எங்கேயும் எடுத்துகிட்டு போகுதுங்க. இப்போ அண்மையில் ஏஆர் முருகதாஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1000 கோடி படம் எடுக்கிறதெல்லாம் மற்ற இண்டஸ்ட்ரிலாம் வெறும் என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்குறாங்க, ஆனால் இங்கே இருக்கிற டேரக்டர்ஸ் மட்டும்தான் எஜுகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்றல. அது மாதிரி ஒரு 100வது படம் எப்படி வேணால் அவர் நடிச்சுட்டு போயிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதில் அவர் ஒரு கருத்தை சொல்ல வராருல, ஓட்டு போடுறது, ஊழல், ஏன்னா அப்போ ஒரு கட்சி தொடங்கினாரா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரெண்டாவதாக இருக்கட்டும். ஆனால் அப்போ அவர் பேசின விதம், அப்போ அவர் சொன்ன விதம் அப்படின்றது, ஏன்னா அப்போ எவ்வளோ அரசியல் ப்ரெஷர் வேணால் வந்துருக்கலாம். ஏன்னா சொல்லப்போனால் ஐயா வீரப்பனோட கதையை ஒரு பக்கம் எடுத்திருக்காங்க, அப்போ யார் ஆப்போசிட்டில் வந்திருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்தை முழு மூச்சோட உணர்வோட நடித்து கொடுத்துருக்காரு கேப்டன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சொன்னாங்க, இந்த படம் நடித்து முடிக்கும் போதெல்லாம் உண்மையாகவே ரத்தம் சொட்ட சொட்ட தான் நடித்தார். அந்த ரோப்பெல்லாம் பிடிச்சி தொங்குறப்போ உண்மையாகவே ரத்தமாக இருக்குமா அவருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி பாதியிலே வந்து படத்தை நிப்பாட்டி 1-2 பேர் இறந்து அந்த படம் பண்ண வேணாம்னு சொல்லி நிறைய தடங்களோட தான் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை அந்த படத்தை இவ்வளோ தடங்களோட கைவிடாமல் இருந்தாங்க, அது வரையும் சந்தோஷம். ஏன்னா அன்னைக்கு கைவிட்டிருந்தா இது மாதிரியான ஒரு கல்ட்டு இன்னைக்கு Tamil cinema கிடைச்சிருக்காது.